வெறித்தனமா சாப்பிட்டேன், ஆனா தினம் 2 கிளாஸ் இந்த டீ குடிச்சு ஒரே மாசத்துல 8 கிலோ குறைச்சேன். உலகம் ஃபுல்லா இருக்கவங்கள ஆச்சரியத்தக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா இதய நோயால தான் பெரும்பாலும் இறந்து போறாங்க. அந்த நோய்க்கு ரொம்ப அடிப்படையான ஆதாரமா இருக்கிறதே இந்த வெயிட் தாங்க. இந்த மருத்துவ சிகிச்சை மூலமா பலது இருந்தா கூட அதனால சைடு எஃபெக்டும் வருது. அதனால இயற்கையா கிரீன் டீ மாதிரிகள் மற்றும் எக்ஸசைஸ் மூலமா குறைக்கிறது தாங்க நல்லது. டயட்டுகள். டயட் அப்படின்னா நம்ம ஏதோ பெரிய கஷ்டமான விஷயம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையில டயட் அப்படின்றது பொருள் என்னன்னா உணவு கட்டுப்பாடு முறை அப்படின்றதா. இன்னைக்கு காலகட்டத்தில் டயட்டுக்கு பஞ்சம் எக்கச்சக்க டயட் இருக்கு. அதுலேயும் எடையை குறைக்கிறதுக்குன்னு military diet, paleo diet, keto diet அப்படின்னு எக்கச்சக்க டயட் மக்களால் ஃபாலோ பண்ணப்படுது. ஆனாலும் அவ்வளோ பெரிய ரிசல்ட் நிரந்தரமாக கிடைக்கிறது இல்லை. Simple tea. அப்படி சில பேர் சில டயட்டை ஃபாலோ பண்ணிட்டு ஆனால் என் தொப்பை என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருக்கு புலவாங்க. பல பேரை நம்ம பார்த்துருப்போம். அவங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாகவும் அவங்கள நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மேஜிக்கல் மாற்றத்தை மட்டும் இது ஏற்படுத்துது. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே சாப்பிடலாம். ஆனால் இந்த டீயை மட்டும் ஒரு நாளைக்கு 2-3 தடவை குடிச்சா போதும். எப்பேற்பட்ட பானை வயிறு கூட ஒரே மாசத்துல குறைஞ்சு நீங்க சிக்கன் ஆயிடுவீங்க. இது சொந்த அனுபவத்துல சொல்றது தான், நம்பி இறங்குங்க. கருஞ்சீரக டீ தயாரிப்பது எப்படி? தேவையான பொருட்கள்: கருஞ்சீரகம் 2 ஸ்பூன், புதினா ஒரு கைப்பிடி அளவு, இஞ்சி 1 இன்ச் அளவு, தேன் 2 ஸ்பூன். செய்முறை: ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி சூடுபடுத்துங்க. தண்ணி சூடானதுக்கு அப்புறமா அதில் 2 ஸ்பூன் கருஞ்சீரகத்தை போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அப்படி கொதிச்சுட்டு இருக்க டைமில் இஞ்சியை தோல் சீவிட்டு நசுக்கிட்டு அதில் தட்டி போடணும். அப்புறமா அடுப்பை கொஞ்சமாக வச்சுட்டு அதில் புதினா இலை கொஞ்சம் 1-2 நசுக்கியோ இல்லை கட் பண்ணியோ அதில் போட்டு கொதிக்க வைங்க. புதினா போட்டு 2 நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. எப்படி பருகுவது? இப்போ பார்த்தீங்கன்னா டீ தயாராகிடுச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் டீக்கு அரை எலுமிச்சை போதுமானதாக இருக்கும். அரை எலுமிச்சையை பிழிஞ்சிட்டு அதில் 1 ஸ்பூன் தேன் விட்டு கலக்கி காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கிளாஸ் குடிங்க. அதே போல் ஈவினிங் டைம்லையோ நைட் டைம்லையோ இன்னொரு கிளாஸ் குடிங்க. காலையில் மொத்தமாக போட்டு வச்சுக்கிட்டு குடிக்கிறப்ப மட்டும் எலுமிச்சையும் தேனும் சேர்த்துக்கோங்க. அதில் ஒன்றும் தப்பில்லை. முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குங்க. இதை சூடாக மட்டும்தான் குடிக்கணும். இதனால் ஏற்கனவே போட்டு வச்ச டீயை குடிக்கிறதா இருந்துச்சுன்னா ஒவ்வொரு தடையும் நீங்கள் ஹீட் பண்ணி தான் குடிக்கணும். No tea coffee. இந்த எடை குறைக்கக்கூடிய பானத்தை குடிக்கக்கூடிய டைம்ல டீ காஃபி எக்காரணத்தை கொண்டும் குடிக்காதீங்க. கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் ரொம்ப அற்புதமான மூலிகை. தலைமுடி உதிர்தலை தடுக்கிறதுலேருந்து சரும பிரச்சனை, உடம்பு எடை பராமரிப்பு, சிறுநீரக பிரச்சனை, இதய கோளாறு சரி பண்றது, உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது அப்படின்னு ஏராளமான நன்மைகள் இதில் கொட்டி கிடக்கு. இதனுடைய நன்மையை புரிஞ்சுக்கிட்டாலே ஒரே மாசத்துல 6லேருந்து 8 கிலோ வரைக்கும் ஈஸியாக நீங்கள் எடையை குறைச்சு பத்தியம் இல்லாமல் சாப்பிட்டு சிக்குன்னு இருக்க முடியும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.